வணக்கம். சினிமாவுக்கும் சுந்தரவல்லிக்கும் என்ன தொடர்புன்னு யோசிக்காதீங்க. தமிழ்நாட்டில் அதிகமாக படம் பார்த்த ஒரு ஆள்ல நானும் ஒரு ஆள். எப்படியாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 படமாவது நாங்கள் பார்ப்போம். ஒரு காலத்தில் அவ்வளோ வேகமாக பார்த்துட்டு இருந்தோம். இந்த விழாவுக்கு அழைச்ச உடனே எனக்கு சந்தேகமாக இருந்தது. அப்புறம் கூட வந்திருக்கிற அண்ணன் நாஞ்சிலையும் திருமுருகன் காந்தி தோழரையும் பார்த்த பிறகு அப்பாடா அப்படின்னு இருந்தது. என்ன தனியாக சிக்கிரக்கூடாது அப்படின்னு. உண்மையிலே ஒரு யங்ஸ்டர்ஸ் கையில் இன்னைக்கு தமிழ் சினிமா போயிருக்கு. மறுக்கப்பட்ட பகுதிகளை, பார்க்கவே படாத பகுதிகளை, பார்க்க முடியாத அல்லது அவர்களை பற்றி யோசிக்க முடியாத மனிதர்களுடைய கதைகளை இதெல்லாம் களமாக்கி இன்னைக்கு தமிழ் சினிமா இந்திய சினிமாவினுடைய ஓட்டத்துல முதல் இடத்துல போயிட்டு இருக்கு அப்படின்றது பெருமையான விஷயம். அதற்கு ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமா இன்னைக்கு இளைஞர்களினுடைய கையில போயிட்டு இருக்கு. அதுல நிறைய சொன்னாங்க, சின்ன குட்டி குட்டி படங்கள் எல்லாம் வெளியே வர்றதுக்கு ரொம்ப கவலை கஷ்டமா இருக்கு அப்படின்ற அந்த துறை சார்ந்த இடர்பாடுகள்லாம் இருக்கு. ஆனால் சின்ன சின்ன படங்கள் தான் பெரிய அளவுல உலக அளவுல திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய கதைகளை கொண்டதாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுல இந்த படம் வந்து கூப்பிட்டோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு த்ரில்லர் படமா இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. எனக்கு அந்த கொலையெல்லாம் ரொம்ப பயமா இருந்தது. நம்ம கொஞ்சம் ரத்தத்துக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை, சத்தத்துக்கு நமக்கு தான் சம்மந்தம் இருக்கு. அதனால கொஞ்சம் இதாக இருந்தது. ஆனால் அந்த எடிட்டிங் பக்காவாக இருக்குது, அந்த மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்டருடைய அந்த முகத்தை பார்க்கவே பயமாக இருந்தது, அந்த கேரக்டராகவே அவர் இருந்தார் அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. கதைக்குள்ளே வருகிற சில பெயர்களோடு எனக்கு கொஞ்சம் வேறுபாடுகளாக இருந்துச்சு. மற்றபடி இந்த திரைப்படம் அப்படின்றது ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு நான் வாழ்த்த சொல்லிக்கிறேன். திரைப்படம் எவ்வளோ வலிமையான டூல் அப்படின்றதுக்கு எங்கள் அண்ணன் நாஞ்சில் சம்பத்து ஒரு முக்கியமான ஒரு உதாரணமாக சொல்லலாம். நாங்களும் அவங்களும் ஆயிரக்கணக்கான மேடைகள் அண்ணன் பேசியிருப்பாரு, நான் அவர் கூடயே நூற்றுக்கணக்கான மேடையில் பேசியிருப்பேன். ஆனால் இறங்கி போகும்போது பெரிய அளவில் அடையாளம் தெரியாது, ஊடகத்துக்கு வந்த பிறகுதான் தெரியும். ஆனால் அண்ணன் சொன்னார், நான் எல்கேஜி படமானா படம் முடித்த பிறகு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கியிருக்காங்க, வந்து செல்ஃபியெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஏமா நானும் ஆயிரக்கணக்கான மேடையில் பேசியிருக்கேன், ஒருத்தரும் வந்து யாருன்னு கூட கேட்டதில்லை, ஒரே படம் நடிச்சே எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னாரு. சினிமா அவ்வளோ வலிமையான சாதனம், அது பேசுகிற அத்தனையும் பொலிட்டிக்கலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.